இன்றைக்கி நம்ம பீட்ரூட் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சாதம், தயிர் சாதத்துக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம தொட்டுக்க சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பீட்ரூட்டை வந்து தோல் சீவிட்டு சீவி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம ரெண்டு மூணு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாங்க. வரமிளகா பொரிஞ்சோடனே நம்ம கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் இருக்கும், நம்ம நறுக்கி போட்டுக்கிறோம். இதை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பீட்ரூட் தோல் சீவி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை கொட்டிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம பீட்ரூட்டை போட்டுக்கலாங்க. இது வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம இதுலேயே இதில் இருக்கிற தண்ணியிலேயே நம்ம வே இது வணக்கிக்கலாம், வெந்துடும். இதை நல்லா எடுத்து போட்டாச்சுங்க. இதை நம்ம கரண்டி விட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாங்க. இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இப்போ தீ வந்து ஹையாக வைக்க வேண்டாம், நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ரெடி பண்ணுறப்போ நம்ம த தண்ணியே தேவையில்லை, நமக்கு வந்து ஈஸியாக வெந்து வந்துடும். இதிலே வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம உப்பு போட்டுக்கிறோம். பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. இது கிட்டத்தட்ட முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க ரெடியாக. நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கிண்டி விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.